அமுல்படுத்து, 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 பரிந்துரை உத்தரவை அமுல்படுத்து, அரசின் உத்தரவை அமுல்படுத்து, நிறைவேற்று, நிறைவேற்று, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்று. தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே, வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும், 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 வீறு கொண்டு போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
இன்று நமது கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் பாளையங்கோட்டை வட்டம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வருகை தந்துள்ள நமது அனைத்து வட்ட சங்க உறுப்பினர்களுக்கும் நமது வட்ட பொறுப்பாளரும் வட்ட பிரச்சார செயலாளர் ஆனந்தராமகிருஷ்ணன், வட்ட துணைத் தலைவி ஜெயராணி, வட்ட துணை செயலாளர் கௌசல்யா மற்றும் வட்ட பொருளாளர் பாக்கியம். இந்த கோரிக்கைகள் மாநிலம் முழுவதும் நம்முடைய மாநில சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி நடந்து வருகிறது. இதில் நமக்கு கோரிக்கை வந்து 3 ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக தேர்வு நிலை கிராம ஒரு நிர்வாக அலுவலர்கள் அப்படிங்கிற பெயர் மாற்றி ஒரு அரசாணை வெளியிடறதுக்கும், ஏற்கனவே நம்ம பாளையங்கோட்டை வட்டத்தில் பல முறை கோரிக்கை வச்சு அது மாநில அளவில் TSLR பட்டா மாறுதல்ல நம்ம கிராம நிர்வாக அலுவலரின் பரிந்துரையை பெற்று பட்டா மாறுதல் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நில அளவைத்துறையிலிருந்து இயக்குனர் மூலமா ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆனால் அந்த உத்தரவு வெறும் பேப்பராக தான் நிற்க ஒழிய இது நாள் வரைக்கும் நடைமுறைக்கு வரல. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகி போச்சு. கவர்மெண்ட்டும் மாறி அந்த கவர்மெண்ட்டும் கிட்டத்தட்ட.